அன்னப்பறவை தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப ஹாப்பியா இருக்கு இந்த வீடியோ மேக் பண்றது. ஏன்னா ஒரு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருந்தேன், ரொம்ப என்ன சொல்றது மனவேதனை இருந்த எனக்கு ஒரு பாட்டு கேட்டேன், பா எனக்கு இருக்க எல்லா ஸ்ட்ரெஸ்ஸுமே போயிருச்சு. ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன். உடனே எடுத்து வீடியோ போட்டே ஆகணுமே, நான் பெற்ற இன்பத்தை அனைவரும் பெறணுமே அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ நான் மேக் பண்றேன். இந்த புலியை பார்த்து பூனை சூடு போட்டு கொண்டது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? சோ அதே கான்செப்ட் அதே கான்செப்ட் அதே மாதிரியே எனக்கும் அவருக்கு பாட்டு வேணும் இருக்குல்ல, சூப்பர் ஹிட்டா இருக்குல்ல, எங்க போனாலும் இந்த பாட்டை போடுறாங்க. சோ எனக்கும் அதே மாதிரியே ஒரு பாட்டு வேணும்
எங்கள் அண்ணன் உதயநிதி வருகிறார்
அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி வச்சுக்கிட்ட ஒரு பெரிய ஆப்பு. சோ இந்த வீடியோ தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
மக்கள் அரசியல் என்ற அந்த சவுக்க கையில் எடுக்கலாமா?
மிகு துணை முதலமைச்சர் அவங்களோட பர்த்டேக்காக அந்த சாங் ரெடி பண்ணி போட்டிருக்காங்க.
எங்கள் அண்ணன் உதயநிதி வருகிறார்.
இந்த சாங்கை பத்தி பேசணும்னா வேணாம், மொத்தமா போட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கண்டென்ட் வருவாங்க. சோ ஷார்ட்டா ஒரு மூணு நாலு விஷயத்த மட்டும் நோட் பண்ணதை மட்டும் வச்சு இந்த வீடியோ நான் மேக் பண்றேன். ஆஹ் அந்த சாங்ல ஒரு இடத்துல ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறதா வரும். கலைஞர் அவர்கள் ஜெயில இருந்து லெட்டர் எழுதுவாரு. நெக்ஸ்ட் கலைஞர் அவர்களை பார்க்கறதுக்கு வந்து இப்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் அப்ப வந்து அங்க ஒரு குழந்தைய தூக்கிட்டு போற, அந்த குழந்தை கையில கட்சியோட கொடி இருக்கு, ஓகேங்களா? அந்த கொடியை தூக்கின வந்து அடுத்தது வந்து குதிரையில வேகமா வருது. இதை பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, நம்ம உடன்பிறப்புதான் கண்டிப்பா வடிவத்துல முட்டாளா இருப்பாங்க, அவங்களுக்கு இருக்க அறிவுக்கு நம்மள எதுவும் கேள்வி எல்லாம் கேட்க மாட்டாங்க, அப்பயே முடிவு பண்ணிட்டாங்க போல. சோ இதை எப்படி எடுத்துக்கன்னு தெரியல. அடுத்த ஒரு பிக்சர்ல பாத்தீங்கன்னா அண்ணா, கலைஞர், ஆஹ் ஸ்டாலின் அவர்கள், அடுத்தது வந்து உதயநிதி ஸ்டாலின். சோ அப்படியே வரிசையா வராங்களாம். இவங்கதான் இந்த கட்சியை காப்பாத்த போறாங்க, தமிழ்நாட்டு மக்களை காப்பாத்த போறாங்களாம்.
கலைஞர் தலைவர் ஸ்டாலின் களத்தில் சென்று தடைகளை உடைக்கின்றார்.
அதாவது அண்ணாவுக்கு கீழே இருந்த கடைக்கோடி தொண்டர்கள் அனைவருக்குள்ள ஒருத்தர் வந்து கருணாநிதி முதலமைச்சர் ஆகலாம். ஆனா அதுக்கப்புறம் கருணாநிதிக்கு கீழே இருந்த ஒரு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஆட்கள்ல யாரோ ஒருத்தர் கூட வந்து சிஎம் ஆகலாம் தகுதி கிடையாது. தகுதி இருக்கிறவர் அவரோட பையன் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். அடுத்தது மு க ஸ்டாலினுக்கு அப்புறம் கீழே இருக்க கோடிக்கணக்கான இருநூறு ரூபாய்க்காக கமெண்ட் போடுற, இருநூறு ரூபாய்க்கான இந்த பேட்டி கொடுத்து பேசல, இந்த இருநூறு ரூபாய்க்காக கூட்டம் கூட்டுற இவங்கள ஒரு கடைக்கோடி தொண்டர், அதாவது இந்த டாஸ்மாக் இவங்க கொடுக்க சரக்கை வாங்கி குடிச்சிட்டு கீழே உழுந்து கிடக்குற, அல்லது அந்த மீட்டிங் போட்டு அங்க சரக்கு வாங்கி கொடுக்குறாங்க, அப்படி இருக்க உண்மை தொண்டர்கள் யாரும் ஒருத்தர் கூட மேலதான் வர முடியாது. ஸ்டாலின் அவர்கள் கீழே இருக்க அந்த கோடிக்கணக்கான விதத்துல செலக்டிவ் செலக்டிவா ஒரு குடும்பத்துல தன்னோட பையனான உதயநிதி ஸ்டாலின் தான் வந்து நிக்கணும்.
எங்கள் அண்ணன் உதயநிதி.
வருகிறார்.
ஆனா இந்த விஷயத்தை பார்த்தோன்னா அப்படியே உடம்பு ஃபயர் விடுறாங்க சும்மா. ஒரே பாரா, அண்ணா அவர்களுக்கு அப்புறம் கருணாநிதிக்கு அப்புறம் எங்களது ஸ்டாலின் அவர்களுக்கு அப்புறம் எங்க இளைய சூரியன், இளையம் தென்றல், இளம் காற்று, இளம் தளபதி அவர் தான் எங்களை வழிநடத்த போகிறார். ஏன் இவ்வளவு தூரம் கொள்கை கொள்கைன்னு பேசுறீங்க, அறிவுரைன்னு பேசுறீங்க? உங்களுக்கு கீழே வழி நடத்த ஒரு ஆள் கூட கிடைக்கலையா? அடிப்படை தொண்டன் கீழ இருந்து வர வேணாம். ஒரு அமைச்சரோ ஒரு எம்எல்ஏவோ இல்லது மற்ற அவரை விட அனுபவம் வாய்ந்த எவ்வளவோ எவ்வளவு காசு கொடுத்தாலும் திமுகவின் கொள்கைக்காக நிற்பேன், அண்ணாவிலிருந்தே அந்த கொள்கையை பின்பற்றி வருகிறேன் அப்படி இருக்க ஒருத்தர் கூட உங்களுக்கு இல்ல. நேரா உதயநிதி ஸ்டாலின் தான்
எங்கள் அண்ணன் உதயநிதி வருகிறார்.
ஃபயர் விடுறாங்களே. இவங்க என்ன கொஞ்ச நாள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நீங்க பத்து வருஷம் நீ இப்ப இருக்கியா, இந்த இருநூறு ரூபா நீ கமெண்ட் போடுற நீ அடுத்தது திருப்பியும் வந்து இன்னொரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஐநூறு ரூபா நானூறு ரூபா கையில தருவாங்க. அப்பயும் நீ இதே ஃபயரை கொண்டு வந்து விட்டுட்டு இருப்ப. ஆனா அந்த நேரத்துக்கு அந்த பாட்டு யாருக்கு வந்திருக்கும்னா மிஸ்டர் இன்பன் உதயநிதிக்கு வந்திருக்கும்.
எங்கள் அண்ணன் உதயநிதி வருகிறார்.
ரீசெண்டா அண்ணாவை பத்தி விஜய் அவர்கள், நமது வெற்றி தலைவர் விஜய் அவர்கள் காஞ்சிபுரத்துல பேசியிருந்தார். அவர் ஆரம்பிச்ச அந்த கொள்கைக்காக ஆரம்பிச்ச அந்த கட்சிய ஒரு குடும்பமே சேர்ந்து கொள்ளையடிச்சிட்டு இருக்கு. விஜய் அவர்கள் சொல்லி கொஞ்ச நாள் கூட ஆகல, அவரோட பேர் கூட அதிகமா மென்ஷன் பண்ணிக்க. அண்ணா ஆரம்பிச்ச கட்சி அண்ணா பேரை பயன்படுத்தி இப்படி பண்ணுன்னு சொல்லுவாரு. வேற யாரும் இல்ல சொன்னா நான் தான் வந்து ஒரு பாட்டை போட்டு பிக்சரை காட்டி நான் தான் அது, நான் தான் அந்த குடும்பத்தை, அந்த குடும்பத்தை வேற ஓனர் நான் தான், எங்க குடும்பம் தான் அது அப்படின்னு சொல்லி காட்டி அந்த வீடியோவையும் போட்டு விட்டுருக்காங்க. அப்புறம் அந்த சாங்ல ஒரு பிக்சர்ல அந்த கார் ரேஸ் ஒரு கையாட்டி தொடங்கி வைப்பாங்க, அந்த கார் ரேஸை பற்றி காட்டி வைப்பாங்க. முதல்ல அந்த கார் ரேஸ் எதுக்கு நம்ம தமிழ்நாட்டுல நடந்துச்சு, தேவையில்லாம எதுக்கு அத்தனை கோடி செலவாச்சுங்கிறதே இப்ப இன்னுமே நெட்ல போட்டு பொல பொலன்னு பொழந்துருக்க விஷயம். அதை கொண்டு வந்து திருப்பி ஊத்தி விட்டுருக்கீங்க. சோ அதோட ஃபயர் இன்னும் ஃபயரா வந்துட்டு இருக்கும் நெட்ல. அடுத்தடுத்த லைன்ஸும் சரி அந்த பாட்டும் சரி பாக்கிறதுக்கு நல்லா சிரிப்பா இருந்துச்சு. ஓகே, அந்த உடம்புக்கு வேணா ஃபயர் விடுற மாதிரி இருக்கலாம். எனக்கு வேற ஒரு சிரிப்பான காலம்பி. சோ எல்லாத்தையும் பேச முடியாது, நம்மளுக்கு டைம் இருக்கிறதுனால லாஸ்ட் ஒரு விஷயத்த சொல்றேன். லாஸ்ட்ல வந்து வா வா அறிவாலயமே வா அப்படின்னு ஒரு
வா, அறிவாலயமே வா.
லைன் கடைசியா சொல்லியிருப்பாங்க. அறிவாலயம்லாம் விடுங்க, உங்களை பத்தி ஒரு விஷயம் வந்து படு வைரல் தெரியுமா? இந்த அறிவுக்கும் உங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சிலர் கலாய்க்கிறாங்களா, அது ஏன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. கடந்த ஒரு கொஞ்சம் வருஷத்துல ஒரு மேக்சிமம் ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள, ஓகேங்களா, இந்த லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள ஒரு மாற்றுத்திறனாளி வீல் சேர்ல நான் வந்து மாற்றுத்திறனாளிக்கான ஒரு கோப்பை வந்து உலக அளவுல வாங்கி ஒரு இன்டர்நேஷனல் கப்பு ஒன்று வாங்கிட்டேன் ஜெயிச்சு அப்படின்ட்டு ஒரு கப்பை வச்சு போய் திரு ஸ்டாலின் அவர்களை சந்திச்சு போட்டோ பிடிச்சுக்கிறார். அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கண் பார்த்தும் போட்டோ பிடிச்சுக்கிறார். என்ன தம்பி ஒரு முதலமைச்சர், ஃபியூச்சர் முதலமைச்சர், அடுத்து இப்போதைய துணை முதலமைச்சர், அப்போதைய விளையாட்டுத்துறை அமைச்சர் போய் பார்க்க கூடாதா? அவங்க கூட போட்டோ எடுத்தது தப்பா? அப்ப மாற்றுத்திறனாளிகளை வந்து நீங்க கொச்சைப்படுத்துறீங்களா அப்படின்னு கேட்டா அது கிடையாது மேட்ரு. அதுக்குள்ள ஒண்ணு, இவங்க போய் இந்த மாற்றுத்திறனாளி சொன்னது அவர் மாற்றுத்திறனாளிங்கிறது பொய். நெக்ஸ்ட் அவர் வீல் சேர்ல போயிட்டு ஸ்டாலின் அவர்கிட்ட கொடுத்த கப்பு வேற, இவங்கள்ட்ட கொடுத்த கப்பு வேற. அப்படி ஒரு போட்டி நடக்கல, அப்படி ஒரு போட்டியில அவர் கலந்துக்கல, அவர் அப்படி ஒரு போட்டியை ஜெயிக்கல. தமிழ்நாட்டுல இதவே தெரியாத இவங்க கூட்டு வந்து போட்டோ மட்டும் எடுத்துட்டு போட்டோ மாடல் பண்ணிட்டாங்க. அது செம்மையான வைரல். சோ இவங்கதான் அறிவை பத்தி ரொம்ப பேசிட்டு இருக்காங்க. நம்ம அறிவாலயத்தை காப்பாத்தி அறிவாலயத்துக்கு கீழே நிறைய அறிவாளி அறிவாளிகளா சேர்த்து ஆஹ் உருவாக்கிட்டு இருக்காங்க. அடுத்த லாஸ்ட்ல வரலாறு படைக்க இளம் தலைவர் வருகிறார், வெல்க வெல்கவே, வெக்கமா இல்லையே அப்படின்னு லாஸ்ட் சொல்லி முடிச்சிருந்தா கரெக்டா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
எங்கள் அண்ணன் உதயநிதி வருகிறார்.
இத என்ன சொல்றது, மக்கள் நலனை முன்னிறுத்தி வர கட்சிகளை ஆதரிக்கலாம், ஊழல்ல திருத்தி வரவங்களை எப்படி ஆதரிக்க முடியும் அப்படிங்கிறத என்னோட பாயிண்ட். நெப்போட்டிசம் சொன்னல, இது எங்க இருந்து ஸ்டார்ட் ஆயிருக்குன்னா, இந்த சாங்லேயே பாத்தீங்கன்னா உதயநிதி சின்ன வயசுல ஒரு மன்றத்திலேயோ ஒரு உதயநிதி ரசிக மன்றம் இப்படி எல்லாம் எடுத்த போட்டோ இருக்கும்ல, அதை வந்து உள்ள திணிக்கிறாங்க. ஏன்னா அப்பவே நாங்க அரசியல்ல இருக்கோம் அப்படின்னு காட்டணுமா. இதே உதயநிதி அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த இன்டர்வியூல பாத்தீங்கன்னா, நான் வந்து அதாவது இந்த எலெக்ஷன் லாஸ்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நான் வந்து அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொல்லிப்பாரு, வந்திருப்பாரு. அதே மாதிரி ஸ்டாலின் அவர்கள் எனக்கு பின்னாடி யாருமே அரசியலுக்கு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, வந்திருப்பாங்க, ஆனா வந்திருப்பாங்க. அதே மாதிரியே நான் வந்து எம்எல்ஏ ஆக மாட்டேன்னு சொல்லுவாங்க, எம்எல்ஏ இளைஞர் அணி தலைவரா இருப்பாரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நான் மந்திரியெல்லாம் ஆக மாட்டேனே, எம்பி ஆக மாட்டேன்னு சொன்னாரு, அடுத்து எம்பி. நான் முதலமைச்சர் ஆக மாட்டேன், கட்சி தான் முடிவு எடுக்கும். அந்த கட்சியெல்லாம் யாரு? என் குடும்பம் தான். சோ அதனால நான் முதலமைச்சர் வந்து இப்ப உட்கார்ந்து இருக்காரு. சோ is the nepotism, இதுதான் ஒரு நெப்போகிட், ஓகேங்களா. நெக்ஸ்ட் இவருக்கு இப்படி பண்ணாங்களே, இவர் முன்னாடி எடுத்த ஒரு போட்டோ, அவர் சின்ன வயசுல அங்க போன போட்டோ, அப்ப இருந்தே அரசியல் இருக்காரு, கருவையில இருக்கும்போது ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கூட்டம் லாஸ்டா இந்த ஜல்லிக்கட்டு மைதானம் ஒண்ணு கட்டி விட்டாங்க, ஜல்லிக்கட்டு அரங்கம்னு நினைக்கிற மதுரையில. அப்போ ஒரு கலெக்டரை எந்திரிக்க வச்சு அந்த சீட்ல உட்கார வச்சது யாருன்னு பாத்தியா, இன்பன் உதயநிதி. இந்த போட்டோவை இப்ப எங்க கொண்டு வருவாங்கன்னா, ஃபியூச்சர்ல ஒரு டென் இயர்ஸ்க்கு அப்புறம் இவங்களோட வரலாற்று நிலைய மாதிரி ஒரு பாடம் ரிலீஸ் பண்ணி அண்ணா கலைஞர், அண்ணா விட்டாங்கன்னா இவங்களுக்கு மவுசே கிடையாது, அண்ணா ஃபர்ஸ்ட் எடுத்துக்குவாங்க. அண்ணா கலைஞர், நம்ம ஸ்டாலின் சார், ஸ்டாலின் சார், அடுத்த உதயநிதி சார், அப்புறம் இன்பன் உதயநிதி சார். இவருக்கு சொம்புதுக்கா இல்லைங்க, இதே ஃபயரை விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். நான் எனக்கு மைண்ட்ல ஒரு கிளிக்கான விஷயம், இப்போ கலைஞர் அரெஸ்ட் ஆனப்ப உங்களுக்கு தெரியும், அந்த வீடியோஸ் இப்ப நிறைய வந்துட்டு இருக்கு. கலைஞர் அரெஸ்ட் ஆனப்ப கனிமொழி அவர்கள் பாலிடிக்ஸ் தான் எந்திரி என்ட்ரி குதிக்கிறாங்க. இவ்வளவு நாள் ஆகுது. சோ இந்த வருஷத்துல உதயநிதி ஸ்டாலினோட எந்த விதத்துல கனிமொழி அவர்கள் குறைஞ்சு போயிட்டாங்க பாலிடிக்ஸ்ல? எம்பி ஆயிருக்காங்க, ஓகே, நான் எதுவுமே சொல்ல.
உதயநிதி ஸ்டாலினை ஒப்பிடும்போது அவங்க அத்தையான கனிமொழி எந்த விதத்துல குறைஞ்சிட்டாங்க? அவங்களும் போராட்டம் எல்லாம் இவ்வளவு இவ்வளவு விட அதிகமா பண்ணியிருக்காங்க, கட்சிக்காக வேலைகளும் பண்ணியிருக்காங்க. நீங்க ஏன் அவங்களை புறக்கணிங்க எனக்கு தெரியல. சோ நீங்க நெப்போட்டிசம் பண்ணாலும் சாரிப்பா, இதுக்கு மேல வீடியோ தொடர முடியாது. இவங்க ஆட்சியில கலந்து போகவும் எனக்கு தெரியும். ஆனா இவங்களை பத்தி வீடியோ போடும்போது அதை கலந்து போகும்னு எனக்கு தெரியல. சோ அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.